அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு காதில் நம்ம எந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லணும், அவங்கள எப்படி வாழ்த்தணுங்கிறத பார்த்தோம். இப்போது நாளைக்கு நம்மளுடைய குழந்தைகள் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அவங்களுக்கு நம்ம ஆசை வழங்கி அவங்களுக்கான வெற்றி மந்திரத்தை சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இடத்துல குழந்தைங்க சரியாக படிக்காததுக்கு பெற்றோர்களான நாமளும் ஒரு காரணம். அதை சரி பண்ணுற விதமாக பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒரு வேண்டுகோள் வைப்போம். சொல்லலாங்களா? அன்பு பிரபஞ்சமே, என் மகள் படிப்பில் கவனம் இல்லாமல் இருப்பதற்கு நானே முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன். அவள் கவனம் சிதறாமல் படித்து 90% மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற உதவுங்கள். பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுகோளை வச்சதுக்கப்புறம் இந்த வெற்றி மந்திரத்தை சொல்லி உங்கள் குழந்தைகளுக்கு ஆசி கொடுங்க.